ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேமியாவில் உப்புமா பாயசம் எல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது போல் தயிர் சேமியா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு உணவுன்னு சொல்லலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் சேமியாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம தயிர் சாதம் செய்கிற அதே மெத்தடு தான். தாளிப்பு கரண்டையில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தாளிச்சிட்டு அதை அப்படியே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற சேமியாவில் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பசும்பால் தயிர் தான் எடுத்திருக்கேன். தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். சேம் நம்ம தயிர் சாதம் செய்கிற மாதிரி தான். அது வந்து சாதத்தில் செய்வோம், இது வந்து சேமியாவில் செய்கிறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த தயிர் சேமியாவை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட கருப்பு திராட்சை இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் ட்ரை கிரேப்ஸை வந்து நான் சேர்த்துக்கிறேன். மேலே கொஞ்சமாக வந்து மாதுளம்பழமும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.